வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம ஹிந்துயிசமில் ஒரு நல்ல கான்செப்ட் இருக்குது. விதி, தலையெழுத்து அப்படின்னு ஒன்று இருக்குது. இன்ஃபேக்ட் திருப்பதி போகிறச்ச கூட தலக்கா பிரம்மதேவோட சிரிக்கா எழுதல எதிராம அப்படின்னா உன் தலையில் பிரம்மதேவன் சரியாக எழுதலைன்னு. இது ஒரு ஃபேட்டலிஸ்டிக் வியூ. அப்படின்னா உங்களை உங்களையே நீங்களே லிமிட் பண்ணிக்கிற வியூ இது. எல்லாரும் பறக்கிறச்ச ஈக்குவலாக தான் பறக்கிறோம். சில பேருக்கு சில டேலண்ட் இருக்குது, சில பேருக்கு டேலண்ட்டு இல்லாமல் இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் எங்கே போய் அச்சீவ் பண்ண போகிறீங்க, எங்கே போய் முடிக்க போகிறீங்கிறத நீங்கள் தான் தீர்மானிக்கிறீங்க. உங்களை எது லிமிட்டு நீங்கள் ரீச் பண்ணுறீங்களோ அதுக்கு மேலே நீங்கள் ரீச் அவுட் பண்ண முடியலன்னா அதை ஃபேட் அப்படின்டுவோம், தலையெழுத்துண்டுவோம், இல்லை என் விதி அப்படின்னுடுவோம். ஏன்னா அதுக்கு மேலே எஃபர்ட் போடுறதுக்கு உங்களுக்கு திராணி இல்லைங்கிறது தான் அர்த்தம். இது மெடிடேஷன்ஸில் நம்ம மார்க்கஸ் சொல்கிறதும் இதே தான். நம்மளுக்கு முன்னாடி ஒரு பெரிய தடை வந்தால் அந்த தடையை பார்த்து நம்ம பயந்துடுறோம். அதுக்கப்புறம் அந்த விதி அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவோம். ஆனால் முக்கால்வாசி நேரம் மார்க்கஸ் சொல்கிற மாதிரி அந்த தடையே நம்மளுக்கு ஒரு வழியாக இருக்கும். அந்த தடையை தாண்டறதுக்கு நீங்கள் ஒரு விட வழியை கண்டுபிடிக்கணும். ஒன்ஸ் அந்த வழியை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா தென் அது ராஜ மார்க்கம் ஆகிடும். கரெக்டாக நீங்கள் ஈஸியாக போய் சேர்ந்துடலாம். ஆனால் ninety nine percent of the people, நூறில் தொண்ணூற்றொம்பது பேர் என்ன பண்ணுவோன்னா, இது மாதிரி ஒரு பெரிய தடையை பார்த்த உடனே ச்சே இதுக்கு மேலே நம்மளால் முடியாதுடா, நம்ம எஃபர்ட் போட வேண்டாம் அப்படின்னு விட்டுடுவோம். அப்புறம் என்ன சொல்லுவோம், இவன் சரியில்லை அவன் சரியில்லை, எனக்கு வாய்ப்பு கொடுக்கல, நான் வாய்ப்பு கொடுத்துருந்தா இதை பண்ணியிருப்பேன் அதை பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்ப்புங்கிறது நம்மளே நம்மளால் உருவாக்கிக்கிறது தான். வேறு யாரும் வாய்ப்பு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. கடவுள் ஒரு கதவை திறந்து மூடினா இன்னொரு கதவு திறப்பார். ஸோ ஒரு கதவை மூடிட்டு இன்னொரு கதவை திறந்து விட்டார்னா அந்த கதவுக்குள்ளே போகிறது நம்மளோட வழி. இப்போது இதுக்கு பல எக்ஸாம்பிள் என்னால் சொல்ல முடியும். இந்த இந்தியன் கிரிக்கெட் டீமில் இந்த ஃபோட்டோலாம் நிறைய வரும். ரகு அப்படின்னு ஒரு பையன். அந்த ரகுங்கிறவன் வந்து வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறின பையன். அவன் வந்து அவனை பற்றி பல கதை சொல்கிறாங்க. சுடுகாட்டில் தான் இருந்து நைட்டில் கஷ்டப்பட்டு தான் வந்தான். அதுக்கப்புறம் ஃபீல்டிங் கோச்சாக மாறினான், ப்ராக்டிஸ் கொடுக்க ஆரம்பித்தான். இன்றைக்கி அவனோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த பாலை தூக்கி த்ரோ அடிக்கிறதுக்கு ஒரு மெக்கானிக்கல் ஆர்ம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஃபாஸ்ட் பவுலிங் ஆடுறதுக்கு நம்ம பேட்ஸ்மேனுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு பதினெட்டு யார்டு, நார்மலாக கிரிக்கெட்டில் இருபத்தோரு யார்டு இருக்கும். இந்த இருபத்தோரு யார்ட்லேருந்து மூணு யார்டை குறைச்சி பதினெட்டு யார்ட்லேருந்து அந்த போலிங் ஆர்மை வச்சு அவன் த்ரோ அடித்தான்னா ஸ்பீடு பயங்கரமாக இருக்கும். ஃபாஸ்டஸ்ட் பவுலர் கூட அவனாம் போட முடியாது. அந்த த்ரோயிங் ஆர்ம்னால தான் இந்தியாவோட பேட்ஸ்மேன்லாம் நல்லா டெவலப் ஆனாங்க. இந்த டி டுவெண்ட்டி ஒன் டேலலாம் நல்லா ஆடுறாங்க. அது வந்து டிராவிட் காலத்துலேருந்து அவர் டீமில் இருக்கார். அது ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறாங்க. இந்த வாட்டி சூரியகுமார் யாதவ் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஃபிஃப்டி அடித்து ரெண்டாவது இன்னிங்ஸையும் ஃபிஃப்டி அடிக்கும்போது இப்போ நடக்கிற நியூசிலாந்து மேட்ச்சில் அவர் போய் ரகுவோட காலை தொடுற மாதிரி ஒரு வீடியோ வைரலாக போச்சு. அந்த வீடியோ மட்டும்தான் நான் பார்த்தேன். இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ரகுவுக்கும் டெஃபினட்டாக கிரிக்கெட் ஆடணும்னு ஒரு காலத்தில் ஆசை இருந்திருக்கும். அதனால் நம்ம வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி கிரிக்கெட் ஆட ட்ரை பண்ணியிருப்பார். ஆனால் கிரிக்கெட் அவருக்கு வரல. அப்போ என் விதியோட தான் அப்படின்னு கிரிக்கெட்டை விட்டு அவர் போயிருக்கலாம். அப்போது அடுத்த பெஸ்ட்டு கிரிக்கெட்டில் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், இது பண்ணி அது பண்ணி கடைசியில் ஃபீல்டிங் கோச்சும் த்ரோ டவுன் ஆளும் வந்துட்டார். மற்றவங்கெல்லாம் முக்கால்வாசி பேர் இந்தியாவுக்கு ஆடினாங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தோட வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஆனால் இவர் பல வருஷமாக இந்தியன் டீமோடையே தான் இருப்பார். ஏன்னா இவரால் த்ரோ டவுன் ஃபாஸ்ட்டாக போட முடியும். அதுக்கு பேட்ஸ்மேனுக்கு அது தேவைப்படுது. அந்த ட்ரைனிங்னால் பல பேட்ஸ்மேன் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதனால் அவங்க இன்னிங்ஸ் இம்ப்ரூவ் ஆச்சு. அதனால் அவங்க ரன் அடிக்கிறது ஜாஸ்தியாச்சுன்னு பப்ளிக்காக என்டார்ஸ் பண்ணிட்டாங்க. இனிமேல் இந்தியன் டீமை விட்டு போகிறது வேண்டான்னு அவர் தான் டிசைட் பண்ணணும். எனக்கு போர் அடிச்சிருச்சு, நான் இந்தியன் டீம் விட்டு வெளில போகிறேன் அப்படின்னு அவர் தான் டிசைட் பண்ணணும். பட் இப்போ அவருக்கு ஒரு ரெப்புடேஷனும் வந்துருச்சு. அதனால் இந்தியன் டீமை விட்டு போனாலும் வேறு எங்கே போனாலும் த்ரோ டவுன் கோச்சுன்னு ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு ஐபிஎல் டீம்லேயும் இல்லாட்டா அந்த ஐபிஎல்லோட ஜூனியர் டீம்லேயும் இல்லை ஸ்டேட் டீம்லேயும் த்ரோ டவுன் பண்ணுறது எப்படிங்கிறத அவர் ரேட்டுக்கு வாங்குவார்.
இது எனக்கு எப்படி தெரியும்னா, எனக்கு இருக்கிற ஒரு ஐபிஎல் ஃப்ரெண்ட் என்கிட்ட சொன்னார். பிரவீன் ஆம்ரேன்னு ஒரு பெரிய பேட்ஸ்மேன். அவர் வந்து ரமாகாந்த் அச்ரேக்கர் டெண்டுல்கரோட குருன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். சிஷ்ய பிள்ளைகளில் ஒரு சிஷ்ய பிள்ளை. அவர் என்ன பண்ணார், போய் சவுத் ஆஃப்ரிக்காவில் இந்தியாவோட இந்தியாவுக்கு டெபியூ பண்ணார். அதில் ஒரு வாட்டி செஞ்சுரி அடித்தார். அதுக்கப்புறம் பிளேஸை சீல் பண்ண முடியல. அதுக்குள்ளே இந்த ஷெவாக், லக்ஷ்மண், டிராவிட், கங்குலி, டெண்டுல்கர் இரானால அவரால் தொடர்ந்து இந்தியாவுக்கு ஆட முடியல. இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு அவருக்கு சார்ஜ் பண்ணி பல பேட்ஸ்மேனுக்கு சிக்ஸ் அடிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. சிக்ஸ் ஹிட்டிங் கேம்ப்பு எப்படி, எப்படி பவர் யூஸ் பண்ணி சிக்ஸ் அடிக்கலாம்னு. திரும்பி நான் என்ன சொல்கிறேன்னா, அதோட என் கிரிக்கெட் கேரியர் முடிஞ்சிருச்சு, என் விதி என்னை இப்படி ஆக்கிடுச்சு அப்படின்னு பல பேர் கெட்டு போகாமல் அவர் வந்து இதை பண்ணிகிட்ருக்கிறார். அதே மாதிரி இருக்கவர் தான் அபிஷேக் நாயருங்கிறவர். கல்கட்டா நைட் ரைடர்ஸ்க்கு அசிஸ்டன்ட் கோச்சாக இருக்கார்னு நினைக்கிறேன் இப்போது. அவரும் இதே மாதிரி கேஸ் தான். ஆல்மோஸ்ட் ஒரு வாட்டி தான் இந்தியாவுக்கு ஆடினார். ஆனால் அவர் கற்றுண்ட பாதத்தை பல பேருக்கு சொல்லி கொடுத்து ஒரு நல்ல கோச்சாக வந்துட்டார். இன்ஃபேக்ட் அவர் ஏன் ரொம்ப பாப்புலர் ஆனார்னா, தினேஷ் கார்த்திக்கு அவர் சொல்லி கொடுத்தார். அண்ட் அவர் திரும்பி தினேஷ் கார்த்திக் கம்பேக் பண்ணி அந்த பங்களாதேஷ் மேட்சோட அடித்த அடிக்கு முக்கிய காரணமே இவர் தான். இதை தினேஷ் கார்த்திக்கே சொல்லியிருக்கிறார். எதுக்கு இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன்னா, கிரிக்கெட் உங்களுக்கெல்லாம் பிடிச்ச ஸ்போர்ட்டு. இதுலேயே நம்மளோட லிமிட், கேரியர் லிமிட் ஆகிடுச்சு, எனக்கு விதி சரியில்லைன்னு நீங்கள் போய் வீட்டில் உட்காரலாம். இல்லை கிரிக்கெட்டில் ஆடுறதை தவிர வேறு மற்ற கேரியர்ஸ் இருக்குது, அது என்ன, அதை என் கேரியரை என்னால் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். ஸோ என்னால் கிரிக்கெட் மேட்ச் இன்னிங்ஸ் ஆட முடியாட்டாலும் மற்ற லெவலில் என்னால் ஹெல்ப் பண்ணி ஒரு பேர் சம்பாதிக்க முடியும்னு உங்களுக்கு தெரியணும். அது மாதிரி தான் பரத் அருண்னு இந்தியாவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட் பவுலிங் போடாட்டாலும் இந்தியாவோட மோஸ்ட் ஃபேமஸ் ஃபாஸ்ட் பவுலிங் கோச்சாக மாறினார். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த அடுத்த ஜெனரேஷனுக்கு சொல்லி கொடுத்து அவங்கள வேர்ல்ட் பீட்டர்ஸ் ஆக்கினார். இந்தியாவுக்கு இன்றைக்கி இவ்வளோ ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருக்கிறதுக்கு பரத் அருணும் ஒரு காரணம். அதனால் எங்கே லிமிட், உங்கள் கேரியர் லிமிட் பண்ணுறது, உங்கள் ஃப்யூச்சரை லிமிட் பண்ணுறது விதி கிடையாது.
நீங்கள் இமேஜினேஷன் யூஸ் பண்ணி பல ரூட்டில் போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே பெட்டராக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.